அம்மா வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
நல்லா இருக்கேடா?
நல்லா இருக்கேன்.
அர்ச்சனை யாரு பேருக்கு பண்றது?
சுவாமி பேருக்கே பண்ணுங்க.
நல்லா சொன்னால் போங்க. முதல்ல உங்க பேருக்கு, அப்புறம் சாமி பேருக்கு பண்ணுவோம். வாங்க வாங்க, நமஸ்காரம் நமஸ்காரம். உங்களை போல உள்ள பெரியவாளெல்லாம் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு நாங்க பெரிய புண்ணியம் பண்ணி இருக்கணும், பெரிய புண்ணியம் பண்ணி இருக்கணும். ஆமா, அர்ச்சனை யாரு பேருக்கு?
கோயில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பண்ணு.
ஆஹா, பேஷா பண்ணிவிடுறேன்.
இத வாங்காத, அத வாங்க. ஆடாம போ. நெருப்பு நெருப்பு. Take it.
Aha Aha, அற்புதம்.
Take it.
தெய்வம் மனுஷ ரூபத்துல வரும்னு சொல்லுவா. இன்னைக்கு தான் கண்ணார கண்டுட்டன்.
ஏய் தள்ளு தள்ளு. இந்தா இந்தா இந்தா. தர்றேன் தர்றேன் தர்றேன்.
ஏன்னு பாரு,
ஏய் அடிச்சுக்காம வாங்கிக்க. எல்லாம் ஐநூறு ரூபா நோட்டு. ஏய் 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 தர்றேன் தர்றேன் தர்றேன்.
யாருங்க அவரு?
பெரிய மல்டி மில்லியனர் மாமி.
நாம பஞ்சத்துக்கு பணக்காரமா, அந்த ஆளு பரம்பரை பணக்காரன். உலகத்திலேயே முதல் பணக்கார புரூனே சுல்தான். இந்த ஆள் ரெண்டாவதோ மூணாவதோ அந்த ரேஞ்சுக்கு பேசிக்கிறாங்க. ஒரு ஐநூறு ரூபா தான் கொடுங்க சார்.
வாங்க, வண்டி எடுங்க.
என்ன நீங்க?
அட போயாச்சு. ஸ்டாப். எல்லாம் ரிட்டர்ன். கொண்டா குடே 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 குடே
ஐயா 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 ஐயா, நேத்து நாய் பிடிக்க முப்பது ரூபாய் கொடுத்தீங்க.
குடுறா.
ஐயா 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 ஐயா
கார்பரேஷன்லயே முப்பது ரூபா தர்றாங்கடா நாயே. கொண்டா. ஐம்பது ரூபாய்க்கு மேல சல்லி காசு கொடுக்க மாட்டேன்.
ஐயா ஐயா ஐயா, ஏதாவது போட்டு கொடுங்கய்யா.
ஏய் குடே குடே குடே. ஏய்
ஹலோ.
நீங்க தான் பிரியாங்கிறதா?
ஆமா.
என்ன ஓமா, இதுக்கு முன்னாடி உன் மூஞ்சியை பாத்துருக்கமா? முன்ன பின்ன பழக்கமா? அப்படி இருக்கும்போது எங்க பாசை எப்படி நீ ஆள் வச்சு அடிக்கலாம்?
அது இல்ல சார், அது வந்து இல்ல சார், ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்க.
அவர் இன்டர்நேஷனல் பிகர். இந்த பிரச்சனை ஐநா சபை வரைக்கும் போனா கூட நான் விட மாட்டேன். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாகணும்.
நான் வந்துடுறேன் சார், இது வந்துடுறேன்.
என்ன வந்துடுற வா. ஏய் அள்ளகேஷ்ல ரெடியா இருக்கீங்களா? ஆ, போன் பையில எல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்களா?
வச்சுங்க சார்.
Party coming. Ready start.
Sir phone.
Ah no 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 no.
Sir phone sir.
ஐயா I will meet tomorrow. ஐயா ஐயா yes you please. I know. Hey stop. ஏமா நீ தான் அந்த பிரியாங்கிறதா? எங்க ஆள் எவ்வளவு பெரிய மல்டி மில்லியனர், அந்த ஆளை எப்படி நீங்க ஆள் வச்சு அடிப்பீங்க? எல்லாம் அம்மா இருக்கிற தைரியம். உங்களை சும்மா விட மாட்டேன். கோர்ட்ல கேஸ் போட்டு எல்லாரையும் உள்ள தள்ளிடுவேன். அங்க பார், அவர் அவனை கலாட்டா பண்ணாரு, அவர் அவனை கிண்டல் பண்ணாரு. கமான், இவர் அவனை கிண்டல் பண்ணாரு. நல்லா பார்த்து சொல்லு.
சார் இல்ல, ஆள் மாறி போயிட்டாங்க சார்.
ஆள் மாறி வச்சுக்கிறதுக்காக மண்டையில அடிச்சு படுக்க வைக்கிறதா?
சார் ப்ளீஸ், நான் சொல்றது
நோ நோ, நான் கேட்கவே மாட்டேன். இந்த பார், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் போயே தீருவேன்.
Sir
sir please.
என்னடா யாரு கலெக்டர்?
லைன்ல இருக்காரு கலெக்டர்.
என்ன அவனை வேற லைன்ல வர சொல்றா?
Okay sir.
Sir நான் சொல்றதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க சார்.
என்ன புரிஞ்சுக்கிறது? நீ இதை புரிஞ்சுக்கமா. என்ன லெக், இந்த லெக் நான் கோடிக்கணக்கில் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன்.
Sir please சார், நீங்களாவது இவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அந்த கம்பிக்க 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 கம்பிக்க
சார் ப்ளீஸ், நீங்களாவது உங்க பிஏ கிட்ட சொல்லுங்க.
ஏய், நீ கொஞ்சம் வெளியே பாப்பா.
மீ no no I take it take it.
அட நீர போய. Hey go man. Nasty fellows.
I am very sorry sir. எனக்கு நீங்க என்ன தெரியவே தெரியாது. ஒரு ரோக் நான் பாடின பாட்டே பாடி என் பின்னாடியே சுத்தி சுத்தி கலாட்டா பண்ணிட்டு இருந்தான். அதனால நான் ஆள் வச்சு அடிக்க போய் அது ஆள் மாறி. I am very sorry sir. Sir உங்களுக்கு உடம்பு குணமாற வரைக்கும் நானே உங்க பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிறேன். உங்க ஹாஸ்பிட்டல் பில் எல்லாம் கூட நானே பே பண்ணிடுறேன். ஓகே சார், அப்போ உங்களை நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன். டெய்லி வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன். என்ன மன்னிச்சுக்கோங்க.
யார் மணி? நீதான் பிரியா பொண்ணா? என் பையனோட வாழ்க்கையில வெள்ளானது நீதானா? My dear son, only son, சும்மா இருந்தவனே உன் பின்னாடி சுத்த வச்சு இப்ப ஆள் வச்சு அடிச்சிட்டே இல்ல. ஏய், உனக்கு அவனை பிடிக்கலன்னா ஹேமேன் மோனி எனக்கு பிடிக்கல, நீ என் பின்னாடி சுத்தாதே அப்படியே சொல்லணும். அவ ஆபரேஷன் தியேட்டர் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? மம்மி அந்த பிரியா பொண்ணை ரொம்ப லவ் பண்றேன், நான் வாழ்ந்த அந்த பொண்ணு கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொன்னான். இதே அவன் ஒரு நாள் முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தா ஓ மம்மி ஏன் வீட்டுக்கு பரவழைச்சு எவ்வளவு லட்சம் டாலர் செலவானாலும் பரவாயில்லன்னு இந்த கல்யாணத்தை நான் ஜாம் ஜாம்னு நடத்தி இருப்பேன். அவன் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் தலை நிமிர்ந்து கூட பார்த்ததில்லை. அப்படிப்பட்டவனை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டியே. ஏய், நான் ஒன்னும் சும்மா விட மாட்டேன். கேஸ் போட்டு கோர்ட் வரைக்கும் இழுத்துடுவேன். என்ன நீ யாருன்னு நினைச்சே?
மேடம் ப்ளீஸ், அவர் வேணா என் பின்னால சுத்தி இருக்கலாம், ஆனா அவர் லவ் பண்ணது எனக்கு தெரியாது.
உன் பின்னாடி சுத்தினா சொல்றேன், ஆனா உனக்கு தெரியாதே சொல்றேன். What is is nonsense?
ஐயோ நான் சொல்றதை கேளுங்க மேடம், அவர் என்ன லவ் பண்ணது எனக்கு தெரியவே தெரியாது.
Okay, will come to the matter. நீ அவனை நிஜமாவே லவ் பண்ணுதா?
தெரியும், ஒரு பொம்பளை மனசு ஒரு பொம்பளைக்கு தெரியும். இப்போ ஒன்னும் அவசரம் இல்லை, நல்லா திங்க் பண்ணி பதில் சொல்லு. ஈவினிங் திங்க் பண்ணு, நைட் தூங்கும் போது திங்க் பண்ணு, மார்னிங் பல் தேய்க்கும் போது திங்க் பண்ணு, அப்புறமா சொல்லு.
இப்போ அவர் உடம்புக்கு எப்படி இருக்கு?
ஓ ஸ்வீட்டி, அது டாக்டர் பாத்துக்குவார். அவர் கொடுக்கறதே நீ சொல்ற வேர்ட் தான் ட்ரீட்மெண்ட்.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
Okay, bye.
அட போதும்பா, கையை கடிச்சுக்காத.
எப்படி மாம்ச செட்டப்? நாளை காலையில பிரைட்டா வருவா அவரு. ஏன் ஆனா ஏன் என்ன உனக்கு?
ஆனா ஒரு மாதிரியா இருக்கு. அட தள்ளி நில்லு. அட மூடாப்பா.
ஹாய் மாம்ச, மாம்ச, அட மாம்ச, ரொம்ப ரொம்ப டைட்டா போடாத.
ஆடம் இல்ல. என்ன என்ன டைட்டா போடாத? நாற்பத்தாறு இன்ச் பாடி வச்சுட்டு டைட்டா போடாத, லூசா போடாத. ஒழுங்காரே.
போயிலப்பா. ஐயோ
ஆண்டி, ஆண்டி, என்ன ஆண்டி பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க அவரை காணோம்?
அது மறுபடியும் ஒரு ஃப்ராக்சர், மறுபடியும் ஒரு ஆபரேஷன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இந்த டாக்டர் இன்ஸ்டால்மெண்ட்ல தான் ஆபரேஷன் பண்றாரு.
அது இருக்கட்டும், நான் சொன்னேனே ஒரு மேட்டர், அதை பத்தி திங்க் பண்ணியா?
ஆண்டி, அது வந்து நான் நேற்று ராத்திரி ஃபுல்லா திங்க் பண்ணேன். ஆண்டி, இவர் என்ன மறைச்சு மறைச்சு பாக்குறாரு.
ஏய், when you turn that side, yeah.
My
Ah,
அது இல்ல ஆண்டி, நாம ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா பேசணும். அவர் வெளியே போக சொல்லுங்க.
you go out, yeah.
என்னை வா நானா மையா?
Yes, yeah. Yeah, yeah. Yeah, yeah.
ம், இங்க பாரு, நான் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு.
You go out, yeah.
ஆண்டியோட ரேஞ்சு தெரியாம பேசிட்டு இருக்கிற, அது பாயும் புலி. இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு அலற சத்தம் கேட்கும், பார்த்து நடந்துக்க. மேடம் மேடி, உங்க அப்பன் தாடி.
ஆண்டி, அது வந்து நேற்று ராத்திரி எல்லாம் நீங்க சொன்னதை நான் நினைச்சு பார்த்தேன்.
ம் ம் ம்
நானும்
ம்
நானும் அவரை
லவ் பண்ணுது. ஓ, I'm so lucky. இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு, என் சன் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு எவ்வளவு ஃபேக்டர் என்ன ஆகலாம்.
ஆ ஐயோ அம்மா, காலு காலு காலு. ஐயோ
ஐயோ ஆமா, சே சே ஆமா. ஐயோ ஐயோ, no no, I mean yeah, please.
ஏய் பிரியா பிரியா பிரியா, இங்க பாரு. ஐயோ இங்க பாரு, பாரு, உன் மேல இருக்கிற பிரியத்தினால தானே. ஐயே காலு போச்சு, காலு போச்சு. நான் சொல்றது என்ன ஏன் என்ன போட்டு அடிக்கிற? இங்க பாரு, நான் உன்னை விட செக்ஸியா இருக்கேன்னு உனக்கு பொறாமையா இருக்கா? இங்க பாரு பிரியா, எல்லாம் ஒரு தமாசு பிரியா. உன் மேல இருக்கிற பிரியத்தினால தான் நான் இதெல்லாம் செய்யறேன்.
ம்
இத பாரு, எண்ணி மூணே மாசம் தான். முப்பதாயிரம் ரூபாயை மொத்தமா வாங்கிக்க. மூணு பேர் வருவோம், வெறுங்கை வீசிட்டு போவோம். சேட்டு வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடு, இடத்த காலி பண்ணிடுறோம். சந்தேகமா இருந்தா சாயங்காலமா நான் டவுசர் செக் பண்ணிக்கிறேன்.
நைனே, அதெல்லாம் ஆவறதில்லை.
டேய், என்னடா ஆவறது இல்ல? என்ன ஆவறது இல்ல? அதிர்ஷ்டம் யாரையும் தேடி வர்றது இல்ல, உனக்கு கேட்டு வரைக்கும் வந்திருக்கு. இத மிஸ் பண்ண மவன வாழ்க்கை பூரா கஞ்சி தான், அப்புறம் காக்கி சட்டை தான். டேய், அதான் மாரி சேட்டு வந்து கேட்டா எங்களை மூணு பேரை கையை காட்டி விட்டுரு, நீ எஸ்கேப் ஆயிக்க, உனக்கு முப்பதாயிரம் மிச்சம் தானே. என்னடா சொல்ற?
டீக்கே.
மண்டை மண்டை ஆட்டுறான், வெட்டிட்டுமா?
அடிச்சிருங்க.
ஆ, நீ கொஞ்சம் இரு. டாடி, இந்த மேட்டர்ல இது வரைக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய உள்ள இறக்கி இருக்கிறோம். இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தி ஆயிட்டே போயிட்டு இருக்குது. பொண்ணு கிண்ணு மிஸ் ஆச்சு மவனை நீ கஞ்சி தாண்டி புடுறா.
சலோ சலோ
இதுக்கு முன்னால தாடி குர்க்கா வேலை பார்த்திருப்பான்னு நினைக்கிறேன். இந்தி எல்லாம் சரளமா பேசுறான்.
சலோ பிரதர்.